ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோருத்ர பிரச்சோதயாது. இன்று குரோதி வருஷத்தினுடைய உத்தராயணத்தினுடைய திங்கட்கிழமை சேருகின்ற அற்புதமான சோமவார பிரதோஷம் கூடிய பூராட நட்சத்திரத்துக்கு உரிய கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் கோயிலிலே பிரதோஷத்தை நிறுத்துவ நாம் நின்று போயிருந்தால் அதை சிறப்புடன் வாத்தியார் சொன்னது போல செய்வதும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பிறக்காவிட்டாலும் கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் பூமி சம்பந்தமான அது சம்பந்தமான தஸ்தாவேஜுகள், டாக்குமெண்ட்டுகள், உடன்பாடு, எக்ரிமெண்ட்டுகள் இவைகள் நடந்திருந்தால் புது இடங்களை விலை பேசி ரசீது வாங்கி இருந்தாலும் கூட அதை வைத்து வழிபட வேண்டிய அற்புதமான நல்ல நாள். ஏனென்றால் எதிர்காலத்திலே நாம் வாங்குகின்ற அல்லது நமக்கு வேண்டாம் என்ற பூமி, சொத்து இவைகளெல்லாம் வழக்கு, வம்பு, வியாஜியமாக வரக்கூடும் என்பதற்காக சித்தர்கள் கூறி சென்ற இடமானது நாளைக்கு எழுத்து பிசகு, எழுத்தில் குற்றம், சொல் குற்றம், செயல் குற்றம், தவறான முறையிலே அதற்கு ஒரு புது விதமான தீங்கை விளைப்பதற்கு யாரோ ஒருத்தர் முயல்வார். அப்பொழுது நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிய அந்த இடம் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, நமது குழந்தைகள் என்ன பண்ணுவாங்களோ, சந்ததிகள் என்ன செய்வார்களோ என்று அப்பொழுது பயப்பட்டு பயந்து மன கஷ்டப்பட்டு பொருள் செலவு, அலைச்சல், வீணான குடும்பத்தில் சண்டை, உன்னால தான் இது கெட்டது. நல்லது நினைச்சு அந்த காலத்தில் பெரியவங்க எதையாவது ஒரு இரு வருமானம் வருவதற்காக சில ஏற்பாடுகள் செய்திருப்பார்கள். அதை ஒற்றுமையாக புதிய தலைமுறைகள், இளம் வாரிசுகள், குழந்தைகள், பேரன் பேத்திகள் அதை எடுத்து நடத்தும் பொழுது அங்குதான் வந்து சேரும் பிரச்சனை.
எனக்குத்தான் சொந்தம், நீ வெளியே போ சொல்லுவாங்களே, எப்பொழுது இந்த ஆள் இடத்த விட்டு காலியாவான் தின்ன மிச்சமாகும்னு சொல்கிற மாதிரி, அதாவது இருந்தவங்களை விரட்டி விட்டு வந்தவங்க குடியிருப்பாங்க. அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுவிடும். தயவு செய்து முன்பின் தெரியாதவர்களுக்காக இடத்தை வாடகைக்கோ குத்தகைக்கோ விட்டு விடாதீர்கள். யார் உங்கள் கைகளினால் உணவு உண்டு உங்களுடன் இருந்து ஒரு நட்பை உண்டு பண்ணிவிட்டு அவர்கள் உங்கள் மேல் பாசம் காட்டுவது போல இருப்பார்கள். நீங்கள் மனம் இறங்கி அவர்களுக்கு படிக்க வைத்து வேலை வாய்ப்புகளை வாங்கி வைத்து, ஏன் திருமணம் கூட செய்து கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்த பெரும் மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களே இவர்களுக்கு எதிரியாக மாறி இன்று பல இடங்களிலும் தொழிற்கூடங்களிலும் பாகப்பிரிவினை, பார்ட்னர்ஷிப், அது பெரும் பிரச்சனையாக மாறி பெரும் வழக்காக மாறிவிட்டது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு ஒரே நிமிஷத்தில் ஜோதிடம் பார்த்து ஒரு சிறிய ஹோமத்தை செய்து பரிகாரம் தேடிவிடலாம் என்று எண்ணாதீர்கள். ஏனென்றால் அசையாத சொத்து அவ்வளவு ஈஸியாக, அவ்வளவு எளிமையாக ஒரு காரியம் ஆரம்பிக்கிறது ஈஸி, எளிமை. அது முடிவுக்கு கொண்டு வருவது என்பது ஏன் ரெண்டு தலைமுறை மூன்று தலைமுறை நடந்து கூட நடக்கிறது கிடையாது. ஆகாய விமானத்தில் அடிக்கடி பயணம் செல்லுகின்றவர்கள் எல்லாம் மேற்கொ மேற்கொள்ள வேண்டிய, தரிசிக்க வேண்டிய, வழிபட வேண்டிய இடம்தான் திருவையாறு அருகிலே இருக்கின்ற கடுவெளி சௌந்தர சௌந்தர்ய நாயகி உடனுரை ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர் கடுவெளி சித்தருடைய தரிசனமும் பார்க்கலாம். இங்கே சுவாமிக்கு அபிஷேகம் செய்து ஆரஞ்சு வண்ணத்திலே கேசரி காப்பு செய்து குறைந்தது மூன்று மணி நேரம் அடர்த்தியான மனமுள்ள சாம்பிராணி புகையை இட்டு வந்தால் இந்த மாதிரி குறை ஏற்பட்டாலும் அவை நிவர்த்தியாய்விடும். எதிர்த்தவர்கள் சரணடைவார்கள், இல்லை என்றால் விட்டு விட்டு ஓடிவிடுவார்கள். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நிலைமை இல்லாத குடும்பம் ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் அதுவே நமக்கு பார்க்கறதுக்கு வேடிக்கையாக ஆசையாக இருக்கும். அவர்களுக்கு அந்த அளவுக்கு பெருமளவுக்கு நிதியோ இடமோ இல்லாமல் கூட இருக்கும். ஒரு சிறிய கூரை வீடுக்கு ஆறு பேர் தகராறு பண்ணுறாங்க. நேரம் வரும்போது தான் அதுக்கெல்லாம் சொல்ல முடியும். இதற்கு ஜாதக குறைபாடோ எதையோ சொல்ல முடியாது. இதுதான் பூர்வ ஜென்ம கர்மா, பூர்வ ஜென்ம சுகிருதம் என்று சொல்வார்கள். அதனால் இதை ஒரு எளிமையான ஜோதிடத்தில் சிறிய பரிகாரத்திலே முடிக்க முடியாது. ஆகையினால் தனக்கு மிஞ்சிய எதுவும் தர்மத்தை செய்து விடுங்கள். அதில் மேல் பாசம் பற்று வைத்து இவர்தான் செய்வார், அத்தை பையன்தான் செய்வான், எனக்கு வேலைக்கு வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஐம்பது வருஷம் என் அப்பாவுடன் இருந்தவர் அவர்தான் செய்கின்றார் செய்வார் என்கின்ற நம்பிக்கை வைக்காதீர்கள். ஏனென்றால் எப்பொழுது குணம் மாறும், நடை மாறும், செயல் மாறும் என்பது உங்களுக்கு புரிபடாது. மனமானது குரங்கு போல் உள்ளது. எல்லாவற்றையும் நீங்கள் கொடுத்து விட்டு இழந்து விட்டு அதோகதியாக நிற்க வேண்டாம். ஏனென்றால் அதுக்காகத்தான் அந்த காலத்தில் பெரியவர்கள் மூதாதையர்கள் நிறைய இடங்களை தர்மத்திற்காக எழுதி வைத்து விட்டார்கள். அந்த சொத்துக்களே இன்னைக்கு படாத பாடுபடுது பல பேர் கையில் மாட்டிக்கிட்டு. ஆனால் அந்த தர்ம தேவதை அவர்களை பிரட்டி எடுத்து விடும். எனக்கு தெரிந்து ஒரே வீட்டிலே கோவில் சொத்துக்களை சாப்பிட்ட எத்தனையோ பேர் குடும்பம் நிலைக்கவில்லை. எல்லோருக்கும் திருமணமாகி விவாகரத்து, கஷ்டம், கவலை, வியாதி, கடுமையான தீர்க்க முடியாத நோய். அவர்கள் வீட்டில் சாப்பிட்டவர்களுக்கும் வேலை செய்தவர்களுக்கும் இதே கதிதான். கோயில் சொத்து அது சிவனாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த மதத்து கோயிலாக இருந்தாலும் கோயில் சொத்து குலநாசம். ஆயினால் இனிமேல் எதிர்காலத்திலே பொது உடைமை என்று சொல்கின்ற எல்லாவற்றையும் துர்சக்திகளான ஆக்கிரமிப்பு அதிகரித்து நல்ல இடங்களை எல்லாம் பாழாக்கி நீண்ட நாள் நீண்ட வயதுள்ள மரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி அதனுடைய சாபங்கள் இப்படி இந்த கலியுகத்திலே சாபங்கள் அதிகமாக இருக்கின்றது. இவைகளை நீக்குவதற்காக தான் நாம் ஏதோ கொஞ்சம் செய்கின்ற தர்ப்பணத்தினால் மட்டும்தான் இதை ஓரளவுக்கு தணிக்க முடியும். தினமும் செய்தால் நிரந்தரமாக விரட்டி அடித்து விடலாம். நமக்கு பற்றற்ற வாழ்க்கை இருக்கும். ஆகினால்தான் தர்ப்பணம் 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 என்று சொல்கிறோம். காருண்ய தர்ப்பணம் எதுக்கு? நம்முடைய சொந்தக்காரங்கள்லாம் யாருமே கிடையாது, எனக்கு யாருமே தெரியாது. அதை விடுங்க சார். எந்த பறவை அது அதுக்கு பறவையானது ஏதோ பல மைல்கள் சென்று உணவு தேடி இரை தேடி மாலை பொழுது சூரியன் மறைவதற்குள் பல நூறு மைல்கள் ஏதோ திசைகளில் போய் திசை மாறாமல் தன் இடத்திற்கு வந்து விடுகின்றது. அதுக்கு சட்டை வேட்டி பேண்ட்டு சட்டை எதுவும் கிடையாது. இதற்கு வழிகாட்டுகின்றவர்கள் யாரும் கிடையாது. அவைகளே ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக திரும்பி வருகின்றது. எந்த ஒரு உதாரணமாக நான் யாரையும் இதில் குறை சொல்லவில்லை. ஒரு ஆடு ஒரு விலங்கு, அந்த விலங்கு கறியை மாமிசத்தை சமைக்கின்றோம், மனிதன் உண்ணுகின்றார். எத்தனையோ விருப்பம் உள்ளவர்கள் சந்தோஷமாக சாப்பிடுகிறார்கள், அது விருப்பம். அதே உணவை அந்த விலங்குக்கு வைத்து பாருங்கள், சாப்பிடுமா என்று. சாப்பிடாது. நன்றாக பாருங்கள். அதே விலங்கு அந்த இறைச்சிக்காக மாமிசத்துக்காக சமைக்கப்பட்ட, சமைப்பதற்கு முன்போ பின்போ அதை அதையிடம் விட்டு பாருங்கள், அது அந்த உணவை சாப்பிட மாட்டாது, சாப்பிடாது. அது குணமானது சாத்வீக குணம், தியாக குணம். இப்படி இந்த பறவைகளுக்கெல்லாம் கர்ம வினைகள் தொற்றுவதே கிடையாது. இருக்கிற வரையும் கடவுள் படைக்கப்பட்டவரையும் சுற்றி திரிந்து இதை தேடி போடுகின்றவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்துவிட்டு தன் இரைக்கு செல்லும். இப்படிப்பட்ட தானாக பறந்து செல்கின்ற பறவைகளை எல்லாம் கூண்டிலே அடைத்து அதை விற்கின்ற இடத்தை பார்ப்பதும் மகா பாபம். கூண்டில் அடைத்து வைக்கின்ற மிருகங்கள், சிங்கங்கள், புலி, கரடி, ஜூ இவைகளினால் பார்த்தவர்கள், அடைத்தவர்கள், அதற்காக ஈடுபட்டவர்கள் எந்த விதமான ஆளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கடுமையான தண்டனை, அவர்கள் குடும்பம் படுகின்ற கஷ்டத்தை கேட்டு பாருங்க. பறவை என்ன செய்யும் என்கின்ற பட்சி சாஸ்திரத்தை விட ஒரு சாஸ்திரம் இருக்கின்றது. இந்த பறவை குலம், காக்கை குலம், எத்தனையோ விதமான அழகழகான சின்ன சின்ன குருவி, சிட்டுக்குருவிங்கிறோம், கழுகுங்கிறோம், பருந்துங்கிறோம். இப்படி பறவை குலத்தை ஏன் பறவையை சமைத்து ஒரு உங்கள் வீட்டு ஆட்டுக்கு போட்டு பாருங்க, நீங்கள் வளர்க்குற பசுமாட்டுக்கு போட்டு பாருங்க, காளை மாட்டுக்கு, எருமை மாட்டுக்கு போட்டு சாப்பிடாது. அது சைவம். நாங்கள் வந்து இதில் பிரிக்கவில்லை. அதற்கு என்ன பலம் இல்லையா, சக்தி இல்லையா? அதற்கு உணருகின்ற சக்தி இருக்கின்றது. இதை உண்ணக்கூடாது என்று இறைவன் படைத்து விட்டான். அப்படிப்பட்ட இழிந்த நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிடைத்த உணவை ஒழுங்காக சாப்பிட முடியாமல் ரசாயன கலவை சேர்த்து உடலையும் பாழாக்கி புது புது வியாதி. இப்பொழுது எங்கே எங்கே பார்த்தாலும் கிட்னி ரிப்பேர் ஃபெயிலியர், நுரையீரலில் தண்ணி வருது, மூச்சு திணறல், இரத்த கொதிப்பு, பிபி, இரத்தத்தில் சர்க்கரை, சர்க்கரை நோய், இப்படி ஒரு ஐந்து ஆறு வகை நோய்களை அப்படியும் முண்டி போனால் ஹிருதயத்திலே பிரச்சனை. இப்படி ஹிருதய சம்பந்தமான நோய்களை கண்டிப்பாக வராது. அது பெரும் சாபமாக இருந்தால் மட்டும் ஒரு சிலருக்கு வருவதற்கு காரணம் இருக்கலாமே தவிர, ஆதிசங்கரர் பகவத்பாதால் தனது தினமும் பூலோகத்திலிருந்து கைலாயம், திருக்கைலாயம் செல்லுகின்ற இடம் சென்னை அருகில் உள்ள திரு நின்றவூர் குரு திருநின்றவூருக்கு அருகிலே அங்கே ஹிருதயாலீஸ்வரர் ஆலயத்தினுடைய பாதாள அறை ஒன்று இருக்கின்றது. அங்கிருந்து வாத்தியார் சொல்வார், ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் கைலாயம் செய்வார், செல்வார், போவார், வருவார். ஆறு அப்படியே சென்று விட்டார். அவர் சென்ற வழி அது, வந்த வழி அது. இப்படி சூக்ஷ்மமாக சென்றவர் ஆதிசங்கரர். பகவத்பாதாளுக்கு எந்த இடத்திலும் திருவிரசல், பிருந்தாவனம், ஜீவாலயம் எதுவும் கிடையாது. இப்படி நடக்கும்போது நிழல்படாத சன் சன்மார்க்க சுத்த சன்மார்க்க வழியை காட்டியவர் ராமலிங்க வள்ளலார். நடக்கும்போது நிழல் தரையில் விழாது, உன் நிழல் கூட என் மேலே படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புனிதத்துவம். நித்தியமே முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்யணும் செய்யணும் செய்யணும். காயத்ரி மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பதும் முடியவில்லை என்றால் ராம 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 ராம், அதுவும் முடியல, சிவ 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 இதை சொல்லி கொண்டிருந்தால் ஏதோ கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு சக்தியும் ஒரு தைரிய மனப்பான்மையும் உண்டாகும். எளிமையான முறை. இப்படி குருவிகளுக்கெல்லாம் மீண்டும் பிறப்பு உண்டு, பறவைகளுக்கெல்லாம் உண்டு, அது அடுத்த நிலைக்கு செல்லும். ஆனால் இப்படி மனித குலமானது கொடுத்த நூற்றி இருபது வருட வாழ்க்கையை குறைத்து கொண்டு ஐம்பது அறுபதுக்காக ஆரோக்கியத்தை குறைத்து கொண்டு வந்துவிட்டோம். கர்மவினை அதிகரிக்க அதிகரிக்க ஆயுள் குறைவு குறைவு குறைவு. ஆனால் இந்த பறவைகள் மீண்டும் பிறக்குமா என்பது தெரியாது. அப்படியே பிறந்தாலும் அது பறவையாக இருக்காது. உயர்ந்த நிலையில் ஒரு உயர்ந்த குலத்தில் பிறக்கும். மனிதன் மறுபடியும் பிறந்தால் அவனுடைய கர்ம வினைக்கு ஏற்றபடி நாயாகவோ பூனையாகவோ எலியாகவோ இப்படி பிறந்து கொண்டிருக்கின்றான். உயர்ந்த நிலைக்கு செல்வது பல லட்சம் கோடியில் ஒருத்தராக கூட இருக்கலாம். நீ ராஜாவாக பிறக்கலாம், மந்திரியாக பிறக்கலாம். அதை விரும்பக்கூடாது என்று பெரியவர்கள், நமது வாத்தியார் உட்பட அத்தனை பேர் சொன்னார்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்பான். அதனால் யாரும் பிறப்பதற்கு பெரியவர்கள் இருக்கின்றவரை தீர்க்காயுளோட ஆரோக்கியத்தோட இருந்தான் ஆசீர்வாதம் செய்வார்கள். ஆனால் இந்த காலத்திலே ஆசை யாரை விட்டது? அதை செய்து முடித்து விட வேண்டும், இதை செய்து காட்டிவிட வேண்டும் என்று காட்டி பாருங்கள். பிறகு வரப்போகின்ற வேதனை பெரும் வேதனையாக இடிமழை போல் வந்து சேரும். அப்போதைக்கு இப்போதே செஞ்சு வைத்தேன் சொல்லி வைத்தேனே என்று யாரை நாடுகின்ற நிலைமை ஏற்பட போகின்றதோ, குரு இருக்கின்றவர்கள் ஏதோ தப்பிக்கலாம். குரு இல்லாதவர்கள் இப்பொழுது குருவை தேடிக்கொள்ளுங்கள். ஆனால் தினமும் உங்களை காக்கின்ற இறை துதியும் பித்திருக்களுடைய காரியங்களும் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களும் மட்டுமே நம்மை காக்கும். இப்படி பறவை பட்சி குலம் போல அதனுடைய மாமிசத்தை அந்த குருவி சாப்பிடாது.
அதே குருவியை சமைச்சு சுட்டு ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ போட்டால் சாப்பிடாது. மனிதன் மறந்து விட்டான். இப்படி நான் எல்லாரையும் சொல்லவில்லை. இப்படி இரவு நேரத்திலே பதினோரு மணி பன்னிரெண்டு மணி ராக்கூத்து என்று சொல்வார்கள். சூரியன் மறைவிற்கு பிறகு அஸ்தமனத்திற்கு பிறகு உணவு உண்டால் விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஜீரணமாகுமா என்று கேட்டு பாருங்கள் ஒரு சயின்டிஸ்ட்டை. சூரியன் மறைவுக்கு முன்பாக முன்பாக உண்ணுகின்ற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உண்கின்ற, ஏன் உதாரணமாக ஜெயினை சொல்லுகின்றார்கள், அவர்களுக்கு ஜீரண சக்திகள் அதிகமாக இருக்கும். அது இரவு இரவு நேரத்தை நன்றாக கழிக்கும். இப்போ இரவிலே கூ கூத்து, பகலிலே தூக்கம். இந்த நிலை வந்த பிறகு என்ன செய்வது? இயற்கையான உணவு வகைகள் பிடிக்கவில்லை. இங்கிலீஷ் வகை காய்கறிகள் தான் பிடிக்கிற பிடிக்கின்றது. கசப்பு பொருள் வேண்டாம், அகத்திக்கீரை வேண்டாம், பாகக்காய் வேண்டாம், இப்படி எது நமக்கு தேவையோ அதையெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டோம். அது வேண்டும் என்று முடிகிற முடிகின்ற வரை மீண்டும் பிறப்பு உண்டு. ஆனால் பிறனுடைய பொருள் மேல் ஆசை வைத்து அது எப்படியானு கிடைக்கணும்னு கோயிலில் போய் வேண்டிண்டு அது கிடைத்துவிடும். ஒரு பெருமாளுக்கு போய் கடவுளே நான் உனக்கு அதை செய்கிறேன், எனக்கு இது மாதிரி ஒரு இடம் கிடைக்கணும், கிடைச்சிரும். ஆனால் அந்த இடத்துல வருகின்ற பிரச்சனையை பார்த்து ஏண்டா இதில் போய் இறங்கணும்னு வந்துடும். ஆனால் அதிலிருந்து மீளவும் முடியாது, வரவும் முடியாது, விடுபடவும் முடியாது. அப்படி நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் பல பேர். நேரம் அறிந்து, காலம் அறிந்து, குணம் அறிந்து, செயல் அறிந்து, அதில் உள்ள நல்லது கெட்டதெல்லாம் அறிந்து உட்கார்ந்து பெரியவர்களுடன் கலந்து ஆலோசிக்கின்ற எண்ணமானது மறைந்தே விட்டது. யாருக்கும் தெரியக்கூடாது, இது ரகசியம், யாருக்கும் தெரியக்கூடாது, இது ரகசியம். அப்படி என்று தவறான பாசத்தில் எடுத்த முடிவு துரோகத்தில் போய் முடிந்து விடுகின்றது. அது பிள்ளையாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி. இது காரணம் என்ன? நல்ல நேரத்தில் எதுவும் பேசினால் நல்லதாக முடியும். ராகுகாலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்தப்பிரகடனம், சந்திராஷ்டமம், திதி சூன்யம், இப்படி பல இருக்கின்றது. இன்றைய பிரதோஷத்திலாவது போய் நீங்கள் வழிபட்டு நந்திமூர்த்திக்கு பலவிதமான அர்ச்சனைகள் செய்து அருகம்புல்லு கா காப்பு சாத்தி பச் காப்பரிசி படைத்து நந்தி பகவானையாவது வேண்டிக் கொண்டு வாருங்கள். ஐயாரப்பனை வேண்டுங்கள். தினமும் ஒரு தடவையான ஐயாரப்பா என்று சொல்லுங்கள், வாழ்க்கைக்கு துணையாக வருவார். ஆகையினால பெருமாளுக்கு தான் சக்தி இருக்குது, சிவனுக்கு தான் சக்தி இருக்குது என்று சொல்லுகின்றவர்கள் அவர்களுக்கு அனுபவம் பத்தாது.
ஜடாமுடியுடன் இருக்கின்றவர்கள் யார்? எல்லாம் சைவத்தின் உச்ச நிலையை அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். கும்பமேளாவில் போய் பாருங்கோ. ஆகையினால யாரையும் இழிவாக பேசக்கூடாது. ஆனால் எதையும் கண்மூடித்தனமாக குரு இல்லாமல் நம்பி வேஷத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. ஒருவர் ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கின்றார், ஒரு சிறிய வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார், அதனால் அவருக்கு ஏதோ வருமானம் வருகின்றது, அதில் குடும்பத்தை நடத்துகின்றார்கள், நல்ல பேர் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள், ஏதோ செய்கின்றார்கள். ஒரு பூசாரி ஒரு தொழிலை செஞ்சார்னா அதுக்கு ஒரு போட்டி வந்து இன்னொரு பூசாரி வந்துடுவான். பக்கத்தில் ஒரு சின்ன கோயிலை எப்படியோ கட்டி வச்சுக்கிட்டு ஒரு பூசாரி வந்து விடுகின்றார். கூட்டம் அங்கே அலை மோதுகின்றது. புது புது கற்பனை வளத்தில் எடுத்து விடுகின்றார். கூட்டம் அங்கே அலை மோதுகிறது. கோவிலில் கூட்டம் இல்லை. இப்போ எங்கே இருக்கு? மனுஷனை நம்பி நீங்கள் அவர் அருள் வாக்கு சொல்லணும். ஏன் சுவாமி சொல்லாத? சுவாமி கண்டிப்பாக இறைவன் ஒவ்வொருவரிடம் நேரடியாக பேசுவான், தூது அனுப்புவான். ஒவ்வொரு செயலையும் இறைவன் தான் நடத்தி கொண்டிருக்கின்றான். நமது சாப்பாட்டை சொல்ல சொல்லுங்க, ஒருத்தர் நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், முடியாது. ஆனால் எந்த ஒரு உணவு பண்டமாக பிரசாதமாக இருந்தாலும் நீங்கள் மனமாற சூரிய நாராயணா உனக்கு அர்ப்பணம், ஏன் உங்கள் வீட்டில் உள்ள படத்துக்கு காட்டுங்க, சாமி காட்டுங்க, அப்புறம் அதை பிரசாதமாக ஏற்று அதையே நீங்கள் சாப்பிடுங்கள். அது சாதம் என்பது பிரசாதமாக மாறும். அதில் நோய் நொடி எதுவும் வராது. இது சிறு சிறு காரியங்களை குழந்தையிலிருந்து இப்பொழுது தயார் பண்ணால் எதிர்வரும் சந்ததியினர்கள் நன்றாக இருப்பார்கள். நாம் எதை எதையோ நினைத்து கற்பனையை செய்து கொண்டு ஆசைகளை பெருக்கிக் கொண்டு திட்டம் தீட்டுகின்றோம். அந்த திட்டம் முழுமையாக நல்ல விதமாக நடப்பதற்கு ஒரு குரு வேண்டும். ஒரு காரியம் முடிஞ்சோன்னே அதோடு மறந்துடுவாங்க. யார் சோறு போடுறானோ குரு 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 என்று சொல்லுவான். வாத்தியார் சொல்லியிருக்கார், அவனுக்கு தான் அந்த குருவுக்கு தான் முதல்ல குழி தோண்டுவான். என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆகையினால தனது பக்கத்திலே தனதா தன்னால் உருவாக்கிய சீடனே குருவாக மாறி குருவை வேலை முடித்து விடுவான். அப்படிப்பட்ட உலகம் பூரா ஒரு இடம் இது இதுதான் அதுதான் என்பது கிடையாது. அதனால் நாம் ஒரு மரத்தை நடுகின்றோம், கண்டிப்பாக தீங்கு செய்யாது, ஒரு நிழல் தரும், ஒரு பலன் தரும். ஒரு செடியை வைக்கின்றோம், அது செய்யும். ஆனால் புதிதாக ஒரு மனிதனை ஆளாக்கி விட்டால் ஆபத்தை உருவாக்கி விட்டோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால என்ன காரியத்தை எப்ப எங்கே எப்படி செய்வது என்பதற்கு குரு வேண்டும். ஆகையினால நாளைய போதாயன அமாவாசை, இந்த உத்தராயணத்துடைய செவ்வாய்க்கிழமை அமாவாசை, போர் வீரர்கள், இராணுவ பயிற்சியில் உள்ளவர்கள், இந்த உலகத்திற்காக நம்ம நாட்டிற்காக பாடுபட்டு இறந்தவர்கள், புனித துறவிகளுக்கெல்லாம் நாளைக்கு போதாயன அமாவாசை, குறிப்பாக மகேந்திரப்பள்ளியில் செல்வ என்கின்ற சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள மகேந்திரப்பள்ளி ஆலயத்திலே போதாயன மகரிஷியினுடைய சாட்சியிலே செய்வதும், பலவிதமான அன்னதானங்கள் செய்வதும், அபிஷேக ஆராதனைகள் செய்வதும், கோவில் திருப்பணிக்கு உதவுவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். நாளைய மறுதினம் புதன்கிழமை வருகின்ற உத்தராயண அருமையான அமாவாசை. இனிமே முந்நூறு நானூறு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு அமாவாசை வரும். இந்த உத்தராயண காலத்தில் பிரிந்தவர்களெல்லாம் உத்தமர்கள் தான். தட்சிணாயன காலத்திலே பிரிந்தவர்களுக்கு ஒரு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கும் நீங்கள் பிண்ட சார்த்தம் என்ன செய்யுங்கள். பிண்ட பிதிரு தர்ப்பணம், பிண்டத்தை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் செய்யுங்கள். மேலும் பார்வண ஹோம தர்ப்பணம் பண்ணுங்க, சிரார்த்த தர்ப்பணம் பண்ணுங்க. நித்தியவதி என்கின்ற பத்து நாள் செய்கின்ற வசோதகம் ததாமி வசோதகம் ததாமி வசோதகம் ததாமி இன்று பத்தாம் நாளாக இருந்தால் ஒரு முட துணியை மூன்றாக மடித்து அதை நீரில் விட்டு ஒரு பில் ஒரு தர்பையினால் செய்யப்பட்ட பவித்திரத்தில் செய்து பூணலை இடமாக போட்டுக்கொண்டு முழங்காலிட்டு தெற்கு திசை நோக்கி அவருடைய பெயரை சொல்லி கோத்திரத்தை சொல்லி வசோதகம் ததாமி வசோதகம் ததாமி அப்படி என்று சொல்லுங்கள். எல்லை வைத்து கொண்டு மூன்று முறை திலோதகம் ததாமி திலோதகம் ததாமி. இதுதான் நித்திய வதி, நித்திய விதி. அவர்களுக்கு பிடித்த உணவுகள் எல்லாம் தானம் கொடுங்கள். பத்து நாள் தசவித வாயு பிரிவதற்கு உலக நடப்பின்படி தசவித வாயு பிரிய வேண்டும். அது தகன கைங்கரியத்தினால் மட்டும்தான் நடக்கும். ஆகையினால் இந்த காலத்திலே மாற்று கருத்தாக சிலவற்றை செய்கின்றார்கள். மின்சார தகனம் என்பது அவரவர்கள் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப வந்து அமைந்துவிடும். ஆகையினால கடந்ததையே நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காலம் அவரவருடைய இடமானது நிலையம் ஸ்டேஷனாக வந்துவிட்டால் இறங்கி விடுவார்கள். பிரிந்து விட்டார் என்று நினைக்கக்கூடாது. வாழ்ந்தோம், அடுத்த அவருக்கு உயர்ந்த நிலையை கொடுப்பதற்கு வம்ச வாரிசுகள் செய்ய வேண்டிய கடமை இதில் முதன்மையான கடமை பித்திருக்களை வணங்குவது, பித்திருக்களை போஷிப்பது, பித்ருஹோமம் செய்வது. இன்று நமது வாத்தியாருடைய சிஷ்யையான டாக்டர் பட்டம் பெற்று உலகமே புகழும் அற்புதமாக கொண்டாடிய மதர்னுடைய பத்தாம் நாள் இந்த பூ உலகத்திலிருந்து தசவித வாய்களை பிரித்து தன் லோகத்திற்கு செல்கின்றார். எந்த இடத்திலே மதரை நினைத்து அவருக்கு விருப்பமான உணவுகளை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். தானம் செய்து நீங்களும் வாத்தியாரும் மதரும் ஒன்றாக இருந்தது போல் இன்று நன்றி கடனை செய்தால் அதான் நன்றி மறப்பது நன்றன்று. அதற்கு இணங்க நீங்கள் செய்வீர்கள் என்று நினைக்கின்றேன். இப்படி நமக்கும் மிருகங்களுக்கும் நமக்கும் பட்சிகளுக்கும் இப்படி விலங்குகளுக்கும் நமக்கும் வேறுபடுத்திய இறைவன் நாம் விலங்காக இருக்கின்றோமே, இன்னும் விளங்காமல் இருக்கின்றோமே, விளங்கி கொள்ள வேண்டும். தர்ப்பணம் ஒருத்தர் செய்வார், கூப்பிட்டு கூப்பிடுவார் வாங்க பத்து பேர்னு. இதே வேலையாக போச்சு இவனுக்கு. தயவு செய்து அது மாதிரி சொல்லாதீர்கள். உங்களுடைய எதிர்கால சந்ததியினர் நன்ற நல்ல நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்றால் படிப்பு, உத்தியோகம், ஆரோக்கியம், வேலை, திருமணம், பித்திருக்காரியங்களை நன்றாக செய்யுங்கள். கூடி கும்மாளமிட்டு உறவா உறவினருடன் சந்தோஷமாக இருந்து விட்டோம், சந்தோஷமாக கழித்து விட்டோம் என்று நினைத்துவிட்டு உறவே பெரும் பகையாக, தீராத பகையாக மாறிவிடும். ஆகையினால இந்த உறவெல்லாம் உறவல்ல. எல்லாம் சொன்னாங்களே, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுன்ட்டு போயிடுவாங்க. கொடுத்தால் இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ஆனால் சொன்னதை செய் செய்யாமல் வார்த்தையை விட்டுருவாங்க. வாத்தியா வாத்தியார் சொல்லுவார், வார்த்தையை விடாதடா அப்படின்னு வார்த்தையை விட்டுருவாங்க. கிட்ட போய் பார்த்தா, உதாரணமாக ஒரு படி அரிசி வாங்கி தரேன், அன்னைக்கு ஒரு படி எட்டனா ஒரு ரூபா நாலனா இருக்கும். இன்றைக்கி ஒரு படி முப்பது ரூபா நாற்பது ரூபா. அடேங்கப்பா நாற்பது ரூபா ஆகிட்டா உனக்கு வாங்கி தொலையணுமா? இப்படி தான் மிச்சம் மீதி அமைந்துவிடும். ஆகையினால் சொன் சொன்னதை நடத்திவிட்டு மீண்டும் எந்த சொல்லும் சொல்லாமல் ஜாக்கிரதையாக பாதுகாத்து எல்லாம் இறை வழிபடி நடக்கட்டும், குரு வழிபடி நடக்கட்டும் என்று ஒதுங்கி விடுங்கள். மாட்டிக்கொள்ளக்கூடாது. வார்த்தை தவறினால் வாழ்க்கை தவறிவிடும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.